ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க இல்லையா? இன்னைக்கு நாம குலதெய்வ வழிபாடு எப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். சரி, குலதெய்வமே யாருன்னு தெரியாதவங்க எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது? அது மட்டும் இல்லாம குலதெய்வம் யாரென்றே தெரியாதவர்களும் குலதெய்வத்தை வழிபடுவதற்கு ஒரு வழி இருக்கிறது. அதை பற்றியும் நாம வந்து இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். ஆகவே இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். சரிங்களா? இப்போ வந்து குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக நமக்கு வந்து வம்ச விருத்தியானது மிகவும் கண்டிப்பாக ஏற்படும். நம்ம குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு சரியான முறையில் அவர்கள் செய்து வந்தால் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் செல்வ வளம், வீடு பேறு, இன்பம் இவை அனைத்தையுமே தரக்கூடியது குல தெய்வம். குல தெய்வம் என்பவர் பெற்ற தாயை போன்ற ஒருத்தர் ஆவார். இந்த குலதெய்வம் திருப்பதி பெருமாளாக இருக்கலாம், முருகனா இருக்கலாம், இல்ல காளியா இருக்கலாம், இல்லை காவல் தெய்வமான முனி, கருப்பசாமி, மாடசாமி அப்படின்னு எந்த தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். சரிங்க, இப்ப வந்து இந்த தெய்வங்கள், நாம் வழிபடும் தெய்வங்களை நான்கு வகையாக முதல்ல பிரிக்கலாங்க. அதை எப்படி அப்படிங்கிறத நான் சொல்றேன். முதல்ல இஷ்ட தேவதா, குல தேவதா, பாரம்பரிய தேவதா, ஸ்தல தேவதா அப்படின்னு நான்கு வகையாக நம்ம பிரிக்கலாம். இஷ்ட தேவதா அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்க மனசுக்கே வந்து ரொம்ப பிடிக்கும் ஒரு சில தெய்வத்தை. இப்போ ஒரு சிலர் வந்து ரொம்ப பிடிச்சி முருகனை வழி முருகனை வழிபாடு பண்ணுவாங்க. அதே மாதிரி எனக்கு பிள்ளையாரத்தான் ரொம்ப பிடிக்கும்னு அப்படியே பிள்ளையார் கோயிலுக்கே போய் போய் சுற்றி சுற்றி வருவாங்க. அது மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து அம்மனை வழிபாடு பண்ணுவாங்க, காளியை கும்பிடுவாங்க. இது வந்து அவங்க உங்கள் மனசுக்கு யா எந்த தெய்வத்தை பிடிச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அது இஷ்ட, உங்களுடைய இஷ்ட தெய்வம். இப்போ வந்து குலதெய்வம் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருன்னா, உங்களுக்கு நீங்க பிறந்த உடனே எங்க காது குத்தி மொட்டை அடிச்சிருக்கீங்களோ அந்த தெய்வம் குலதெய்வம். சரி, அந்த தெய்வம் யாருன்னு சரியா தெரியலையா அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய அப்பா, அந்த அப்பாவை பெத்த அப்பா தாத்தா இருக்கார் இல்லையா, அந்த தாத்தா, அந்த தாத்தாவை பெத்த அப்பா, இப்படி வந்து அப்பாவின் அப்பாவினுடைய வழிமுறையினர், உங்களுடைய அப்பா வழிமுறையினார் வழிமுறையினரான இந்த மூன்று தலைமுறையினருக்கு எங்க காது குத்தி மொட்டை அடிச்சிருக்கீங்களோ அதுதான் உங்களுடைய குல தெய்வம். இதில் எந்தவித சந்தேகமுமே கிடையாது. அப் அப்படி உங்களுக்கு இருந்துச்சு, அந்த தெய்வம் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுதான் உங்களுடைய குல குல தெய்வம். நீங்க அப்படியே இறுக்கமா போய் கெட்டி பிடிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து குலதெய்வம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பாரம்பரிய தேவதா அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுல தாங்க ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வருது. என்னன்னா, இப்போ வந்து எங்களோட என்னோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சாமி வந்து முருகர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ நம்ம வந்து சின்ன பிள்ளைகளா இருக்கும் பொழுது அந்த முருகனை பார்ப்பா, முருகனுக்கு முருகனை கும்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க, முருகனை வந்து வழிபாடு பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க, முருகனுக்கு வந்து பாலபிஷேகம் பண்ணிட்டு வந்து பாலை கொடுப்பாங்க. இப்படி வந்து அவங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த தன்னுடைய தான் வந்து தெய்வத்தின் மீது முருகன் மீது மீது கொண்ட அன்பின் காரணமாக தன்னுடைய பிள்ளைக்கும் அதை சொல்லி கொடுப்பாங்க. அப்படி சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த தெய்வம் வந்து அம்மா அம்மா சொல்லி அம்மா வழிபட்டு, அதுக்கு பிறகு நீங்க வழிபட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, நீங்க வந்து உங்க பிள்ளைகளுக்கு சொன்னா இதுதான் வந்து பாரம்பரிய தேவதா அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இந்த பாரம்பரிய தேவதா உங்களுக்கு வந்து அப்பா அம்மாவும் பிடிச்சு சொன்ன அம்மா வந்து கும்பிட்ட தெய்வமாக கூட இருக்கலாம், அதே மாதிரி அப்பா கும்பிட்ட தெய்வமாக கூட இருக்கலாம். இப்படி வந்து பரம்பரை பரம்பரையா நீங்க வந்து ஒரு தெய்வத்தையோ இல்லை வந்து பரம்பரை பரம்பரையா உங்க வீட்டில் வந்து ஒரு முனீஸ்வரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முனீஸ்வரருக்கு வந்து நீங்க வந்து அருவா வச்சு அதுக்கு அந்த அவருக்கு வந்து தனியாக வந்து படையல் வச்சு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த பொங்க பொங்கல் இட்டு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தெய்வம் அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து பாரம்பரிய தேவதா. இப்படி வந்து பாரம்பரிய பரம்பரை பரம்பரையாக நீங்கள் வந்து வழிபாடு செய்து கொண்டு வரக்கூடிய தெய்வம் பாரம்பரிய தேவதா. இதில் தாங்க கன்ஃபியூஷன் வருது. இந்த பாரம்பரிய தேவதாக்கும் குல தேவதாக்கும் உள்ள வித்தியாசம் தெரியாம நான் ஒரு சிலர் என்ன பண்ணுவா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து எனக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா அவங்க அவங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கிறாங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட போய் உன்னோட சந்நிதியில வந்து நான் வந்து மொட்டை அடிச்சு காது குத்துறேன் அப்படின்னு வேண்டிக்குவாங்க. ஆனால் இந்த வேண்டுதலும் தவறு, இந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதும் கூட தவறு. ஏன்னா அந்த முடிகாணிக்கைக்கு உரிய தெய்வம் யாருன்னா உங்களுடைய குல தெய்வம். அந்த உங்களுக்கு நீங்கள் வந்து இஷ்டப்பட்டு நீங்கள் வழிபாடு செய் செய்த தெய்வத்தை வேறு எந்த விதத்தில் வேணுமானாலும் வேண்டுமானாலும் நீங்கள் அன்பு செலுத்தலாம். அதில் வந்து எந்த வித தவறுமே கிடையாது. நீங்கள் வந்து அங்கே போய் வேற வந்து அந்த முருகனாக இருந்தால் காவடி எடுங்க, இல்லாட்டி வந்து நல்லா வந்து முருகன் அடியார்களுக்கு அன்னம் இடுங்க. இப்படி வந்து என்ன என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து அங்கே போய் காது குத்தி மொட்டை அடிக்க கூடாது. இதில் வந்து தவறு ஏற்படுவதனால் தானே இந்த பரம்பரை பரம்பரையாக வந்த வழிமுறைனா வழிமுறை வழிமுறையாக வந்த ஒரு வழிபாடு வந்து தவறி போய் இடம் மாறி விடுகிறது. இப்படிப்பட்ட காரியத்தை செய்யாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து யோசிச்சு பார்த்து கர உங்கள் வீட்டில் எப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தால் தயவு செய்து அதை திருத்திக்கோங்க. இப்போ வந்து என்ன, இஷ்ட தேவதா, குலதேவதா, பாரம்பரிய தேவதா, ஸ்தல தேவதா அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ ஸ்தல தேவதை அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன, அடியேன் வந்து மதுரையில் இருக்கிறேங்க. மதுரைக்கு ஸ்தல தேவதை யாரு அப்படின்னா மதுரை மீனாட்சி. அதே மாதிரி வந்து இப்போ வந்து ஸ்ரீரங்கம் இருக்கு. இந்த ஸ்ரீரங்கத்துக்கு ஸ்தல தேவ தேவதை யாரு? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் இல்லையா? அதே மாதிரி காசிக்கு விஸ்வநாதர், அந்த மாதிரி வந்து கல்கத்தாக்கு காளி, இந்த மாதிரி வந்து அந்தந்த ஸ்தலத்தில் எந்த தேவதைகள் இருக்கிறார்களோ அதுதான் அந்த அந்த ஊருக்கு ஸ்தல தேவதை. அவ்வளோதாங்க. இந்த நாலு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்பொழுது வந்து எந்த தெய்வம் நீங்கள் வந்து உங்களுடைய kulatheivam அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் வந்து இந்த நாலு விஷயத்தை வச்சு நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கண்டுபிடிச்சிடலாம். சரி, அப்படியே எங்களுக்கு வந்து kulatheivam யாருன்னே அப்படின்னே தெரியலை அப்படின்னா அதற்கு வந்து ஒரு வழிமுறை இருக்கிறதுங்க. எப்பொழுதுமே நம்முடைய வீட்டு வாசல் நிலைக்கதவுல வந்து வாசம் செய்யக்கூடிய தெய்வம் வந்து kulatheivam தான். அந்த குலதெய்வத்தை அந்த குலதெய்வ அந்த kulatheivam எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த குலதெய்வ வழிபாடு இப்போ வந்து ஜாதகத்தை போய் காமிச்சா கூட ஒரு சிலர் நல்ல ஜாதகம் பார்க்குறவங்களாக இருந்தால் அவங்க உங்களுடைய kulatheivam யார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படியும் அப்படி சொல்லியும் அவங்க இப்போ வந்து ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் போய் பா கா காட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன் ஒரு சிலர் வந்து மாற்றி மாற்றி சொல்லிடுவாங்க. அதில் உங்களுக்கு வந்து ஒரு குழப்பம் வந்துடும். அப்படியெல்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு பண்ணணும், வேற வழியே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இந்த kulatheivam வாசம் செய்யக்கூடிய இடம் நீங்கள் எந்த வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தலைவாசல் நிலைக்கதவு இருக்கு இல்லையா, அந்த நிலைக்கதவில் தான் உங்களுடைய kulatheivam என்றென்றும் வாசம் செய்து கொண்டு எப்போ என்னுடைய பிள்ளை என்னை என்னை வந்து வணங்க மாட்டாளா அப்படின்னு வந்து காத்து காத்து கொண்டு நின்று உங்களுக்கு அருள் புரிவதற்காக நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல ரெண்டு பக்கமும் தினமும் காலையிலும் மாலையிலும் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மண்டலம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள். நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டே வாங்க. அப்போ வந்து வந்து அப்பொழுது உங்களுக்கு வந்து kulatheivam யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அப்படியும் தெரிய வரலையா, தினமும் மாலையிலையோ அல்லது காலையிலையோ இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து ஒரு வருஷம் கூட செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு உங்களை வந்து காலப்போக்கில் உங்களுக்கு வந்து உங்களுடைய kulatheivam யார் அப்படிங்கிறத நீங்கள் வணங்கும் தெய்வமானது அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு காட்சியளித்து கண்டிப்பாக காட்டி கொடுப்பாங்க. அந்த எது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, இப்படி வழிபாடு செய்து உங்களுடைய kulatheivam யார் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டுபிடித்து தெரிந்து கொண்டு அந்த குலதெய்வத்தை முறையாக kulatheivam யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த தெய்வத்திற்கு எப்படி வழிபாடு செய்யணுமோ அது போன்ற வந்து அது போல வழிபாடு செய்து உங்களுடைய பிள்ளைகள் பிறந்தா அங்கே போய் மொட்டை அடித்து காது குத்தி என்னென்ன விசேஷம் செய்யணுமோ அந்த தெய்வத்திற்கு செஞ்சு நீங்கள் தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்து வாழ்க்கையில் எல்லா விதமான முன்னேற்றையும் முன்னேற்றத்தையும் அடைந்து உயர வேண்டும் என்று உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேங்க. இது போன்ற மற்ற பதிவுகளின் மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளினுடைய பேட்டி ரஜுலா விஜயராகவன். நன்றி.